இன்றைக்கி ஒரு அதிசயமான சிவன் கோவிலுக்கு வந்திருக்கோம். என்ன அதிசயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தீபாராதனையின் போது கண் திறக்கும், அதாவது சிவலிங்க திருமேனியில் ரெண்டு கண்கள் திறக்கப்படுவதாகவும் அதை நாங்கள் நேரில் பார்த்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இன்றைக்கும் அதை வந்து நேரில் அந்த தீபாராதனை காமிக்கும் போது கண்ணில் அந்த கண்கள் வந்து திறக்குது அப்படின்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு அதிசயமான சிவன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். அந்த சிவன் கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி வட்டத்தில் இருக்கக்கூடிய கல்வி மடைன்னு சொல்லக்கூடிய கிராமத்தில் தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இப்போ அந்த கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயில் பார்த்திங்கன்னா திருப்புவனத்துலேருந்து ரொம்ப மிக அருகில் இருக்குது. நம்ம திருச்சுழிலேருந்தும் இங்கே பக்கத்தில் வந்துடலாம். ரெண்டும் பக்கத்தில் மெயின் ரோடு, அதாவது திருப்புவனம் டு திருச்சுழி ரோட்டில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இப்போ அந்த கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். அந்த கோயில் சிறப்புகளை பற்றி பார்ப்போம். இந்த கோயில் வந்து 1500 ஆண்டுகள் பழமையானது. அதாவது பாண்டிய மன்னன் வரகுண பாண்டிய மன்னனால் கட்டப்பட்டதாக சொல்கிறாங்க. அந்த கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். அதாவது இது எப்படின்னா, கீழே பார்த்தீங்கன்னா அடித்தளம் வந்து கற்களை கொண்டும் மேலே செங்கலாலும் சுடு செங்கலாலும் கட்டப்பட்ட கோயிலாக சொல்கிறாங்க. அது சிதலம் அடைஞ்சு இப்போ திருப்பணி அதுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நம்ம அந்த கோயிலை பார்த்துட்டு அந்த சிவனையும் தரிசனம் பண்ணிட்டு போகலாம் தான் வந்திருக்கோம். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இதுதான் அந்த கோயிலோட நுழைவாயில் பாருங்களேன். வந்து நுழைவாயில் வந்தோடனே நம்மளுக்கு விநாயகர் இருக்கார். இவரை வணங்கிட்டு நம்ம உள்ளே போகலாம். எந்த ஒரு செயலை செய்தாலும் விநாயகரை வணங்கிட்டு தான் போகணும். அதனால தான் நம்ம விநாயகர் முன்னாடி வச்சுருக்கிறாங்க. அவரை வணங்கிட்டு நம்ம போகலாம். இப்போ நம்ம கோயிலுக்குள்ள வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஓடு போட்டு தான் அந்த கோயிலை வச்சுருக்காங்க. அது இப்போதைக்கு பராமரிப்பு பண்ணுறாங்க அந்த கோவிலை. இங்கே வந்து உள்ளே நுழைஞ்சோடனே பாருங்கள், ஒரு சின்ன சப்பரம் இருக்குது. இந்த சப்பரம் வந்து என்னென்னா, பிரதோஷ காலங்களில் சுவாமியும் அம்மனும் சுற்றி வர்றதுக்காக அந்த சப்பரத்தை செஞ்சு வச்சுருக்குறாங்க. இங்கே பாருங்கள், நம்ம வந்து வந்தாச்சு. இங்கே பாருங்கள், நந்தி நம்மளை வர வைக்கிறாரு. ஏன்னா இங்கே இருக்கிற நந்தியும் வித்தியாசமான நந்தி. மற்ற கோயில்கள்லாம் கொஞ்சம் லைட்டாக தலையை சாய்ச்சி இருப்பார் நந்தி பெருமான். இங்கே பாருங்கள், நேராக தலை வச்சிருக்கிறாரு பாருங்கள். இந்த நந்தி ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. அதே பாருங்களேன், அவர் இருக்கிற பீடம், அந்த பீடம் வந்து ஒரே கல்லால் செதுக்கப்பட்டு பின்னாடி வந்து பலிபீடம் அமைச்சிருக்காங்க பார்த்தீங்களா. அது பார்க்குறதுக்கே வித்தியாசமாக இருக்குது. இந்த நந்தியை பாருங்கள், எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். இங்கே பாருங்களேன், இந்த அடித்தளம் வந்து கற்களை கொண்டு உருவாக்கியிருக்கிறாங்க, கருங்கற்களை கொண்டு. இது மேலே இருக்க செவர் தான் வந்து செங்கலால் உருவாக்கப்பட்டு அது சிதலம் அடைஞ்சு இப்போ அதுக்கு பிறகு இருக்கிற பக்த கோடிகள் வந்து இந்த செட்டை போட்டு இப்போ சிவபெருமானை வணங்கிட்டு இருக்காங்க. பாருங்கள், எவ்வளோ எழுத்துக்கள், இதெல்லாம் தமிழ் எழுத்துக்கள், இதில் இருக்கிறதெல்லாம் தமிழ் எழுத்துக்கள். இதை ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. இதை வந்து குழி தோண்டி இதுக்கு கீழே எழுத்துக்கள் என்னென்ன எழுதப்பட்டிருக்கு அப்படின்றத இதை அதை சொல்வதற்காக இப்போ ஆராய்ச்சி நடந்துகிட்ருக்கு. பாருங்கள், இங்கே வந்து ரெண்டு கல்வெட்டுக்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்களேன். இதுதான் வட்ட எழுத்துக்கள், கிரந்த எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. பாருங்கள், இந்த எழுத்துக்களை பாருங்கள். இந்த வட்ட எழுத்துக்கள் கண்டுபிடிச்சி எடுத்திருக்காங்க. இதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வரகுண பாண்டிய மன்னன், அந்த மன்னன் என்ன பண்ணுறாரு, இங்கே இருக்கிற அந்த சுவாமிக்கு சிவபெருமானுக்கு தங்கத்தாலான நெத்திப்பட்டைன்னு சொல்லக்கூடியது அந்த பட்டை போடுவாங்க இல்லையா, நம்ம சிவபெருமானுக்கு பட்டை போடுறது, அதை தங்கத்தால் செய்ததற்கான ஒரு கல்வெட்டு தான் அங்கே காணப்படுது. இந்த கல்வெட்டுக்கள்லாம் அதில் சொல்லப்பட்டிருக்குன்றாங்க. அது போக நிறைய பாண்டிய மன்னர்கள் வந்து இங்கே திருப்பணி செய்ததாகவும் அதுக்கான கல்வெட்டுகளும் இந்த இதில் நிறைய காணப்படுது பாருங்கள். இதில் ஏகப்பட்ட கல்வெட்டுகள் இருக்குது. இது வந்து எப்படின்னா பசுக்களை இந்த கோயிலுக்கு தானமாக வழங்கி அதன் மூலமாக வர வருமானத்தை கொண்டு இந்த கோயில்களில் தீபம் போடுற விஷயங்களாக இருக்கட்டும், பூஜை நடத்துகிற விஷயங்களா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த கல்வெட்டுக்கள் சொல்லப்பட்டிருக்கு. எவ்வளோ சொத்துக்கள் கொடுக்கப்பட்டிருக்குன்றதுக்கான ஆதாரமாக அந்த கல்வெட்டுக்கள் சொல்லப்பட்டிருக்கு. இதில் பாருங்கள், இப்போ வந்து புதிதாக இந்த விநாயகர் கோயில் அமைச்சிருக்காங்க. இவருக்கு பேர் நாக கணேசர்னு சொல்கிறாங்க. இது ஃபுல்லாமே கருங்கல்லை கொண்டு உருவாக்கியிருக்கிறாங்க பாருங்களேன். இல்லை, இது கருங்கல் தான். இது வந்து சிமெண்டெல்லாம் எதுலேயோ செங்கலை வச்சு இப்போ கட்டலை, ஃபுல்லாக கருங்கல்லை வச்சு தான் உருவாக்கியிருக்கிறாங்க. இது இப்போது ஒரு கட்டின கோயில் தான், லேட்டஸ்ட்டாக கட்டினது. இன்னொரு அதிசயம் அந்த கோயில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், எல்லா கோவில்லையும் சிவலிங்கத்துக்கு பின்னாடி லிங்கோத்பவர்னு சொல்லி தான் ஒரு திருமேனி வச்சுருப்பாங்க. இங்கே பாருங்கள், பெருமாள் வந்து பின்பக்கத்தில் இருக்கார். சங்கு சக்கரத்தோட பெருமாளை வந்து பின்னாடி ஸ்தாபனம் பண்ணியிருக்காங்க. அது இப்போ ரொம்ப அதிசயமாக இருக்குது. இது அப்போ வந்து சைவமும் வைணவமும் ஒன்றா சேர்ந்ததற்கான ஒரு சான்றாகத்தான் அந்த மாதிரி கோயில்களில் ரெண்டு அந்த பிரிவு தனித்தனியாக இருந்தது ஒன்றா வச்சு வழிபட்டதுக்கான சான்றாகத்தான் நம்ம இந்த மாதிரி சிலைகள் மூலமாக தெரிஞ்சுக்கிற முடியுது. அந்த பக்கம் சிவபெருமான் இருக்கார், இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பெருமாள் இருக்கிறாரு. ரொம்ப பார்க்குறதுக்கு ஆச்சரியமாக இருக்குது. இங்கே பாருங்கள், எவ்வளோ கல்வெட்டுக்கள் காணப்படுதுன்னு பாருங்கள். கல்வெட்டுகள் எவ்வளோ காணப்படுதுன்னு பாருங்கள். இதுக்கு கீழே எவ்வளோ தூரம் இருக்குன்னு இல்லை, இப்போ ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. கீழே பாருங்களேன், இந்த கல்வெட்டுக்கள் அங்கே நிறைய அதுலேயும் கல்வெட்டுக்கள் இருக்குது. அதாவது இந்த ஊருக்கு பழமையான பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருப்பாளையூர் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தான் அதுக்கு கல்விமடை ஏன் கல்விமடைன்றதுக்கான காரணத்தை கடைசி வீடியோ முடிவில் சொல்கிறேன். இப்போ கல்விமடைன்னு அறிவு வந்திருக்கு. இங்கே பாருங்களேன், துர்க்கையோட சிலையும் வந்து இங்கே வித்தியாசமாக காணப்படுது. துர்க்கைக்கு வந்து பார்த்து பாருங்களேன். இங்கே வந்து அதாவது நம்ம பழைய காலத்தில் வந்து சிலைகள்லாம் வந்து ஒரு பாறையை சார்ந்து இருக்கிற மாதிரி தான் பண்ணியிருப்பாங்க. இப்போ தான் சிலைகளை தனித்தனியாக பண்ணுவாங்க. இது ரொம்ப ஆதி காலத்துக்கு கிட்டத்தட்ட 1500 ஆண்டுகள் பழமையான கோயில்களில் பூரா இந்த மாதிரி நம்ம சிலைகளை பார்க்க முடியுது. இங்கேயும் பூராமே கல்வெட்டுக்கள் தான் இருக்குது. அதில் ஃபுல்லாக கல்வெட்டுக்கள் தான் வச்சுருக்காங்க. அங்கே சண்டிகேஸ்வரர் இருக்கார் பாருங்கள். சண்டிகேஸ்வரர் வந்து தனியாகவே இருக்கார். இவரும் வந்து பார்க்குறதுக்கு அந்த சிலைகள் வந்து அந்த பாறையை சார்ந்து, அதாவது பின்னாடி ஒரு பாறை, அதுக்கு முன்னாடி சிற்பம், அந்த புடைப்பு சிற்பம் மாதிரி செதுக்கியிருக்கிறாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ நம்ம கோயிலுக்கு பின்னாடி வந்து பார்த்தா அங்கே பாருங்கள், ஒரு அழகிய ஒரு தாமரை குளம் காணப்படுது பாருங்களேன். இந்த தாமரை குளம் வந்து அரசர் காலத்திலிருந்தே இந்த குளம் இருப்பதாக சொல்கிறாங்க. இந்த ஊரும் மன்னர் காலத்திலே இருந்த ஊர் தான். அதுக்கு பிறகு அழிஞ்சு போய் ஊர்களில் இருந்தவங்களாம் வேறு ஊர்களுக்கு போய் இப்போ திருப்பி இந்த கோயிலை வந்து புனரமைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க எல்லோரும். இந்த தாமரை மலர்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த குளம் வந்து மன்னர் காலத்திலே உருவாக்கப்பட்டதாக சொல்கிறாங்க.
இந்த சுவர் வந்து மன்னர் காலத்தில் கட்டப்பட்ட செங்கல் சுவர். அதாவது சின்ன சின்ன செங்கல் லெவல்களை வச்சு கட்டியிருக்காங்க. சித்தி செங்கல்னு சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு அப்புறம் அவங்க புனரமைச்சு வச்சுருக்கிறாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா 2 தூண் இருக்குது. அந்த தூணில் ஃபுல்லாக கல்வெட்டுக்கள் காணப்படுது. உள்ளே பாருங்கள், ஒரு மரம் பாருங்கள், ஒரு இச்சி மரம். அதை முளைச்சி அது அப்படியே அதுக்கு பக்கத்தில் தான் சுவாமி இருக்கிறாரு. அவருக்கு தீபாராதனை காமிச்சா கண் திறப்பார் அப்படின்றாங்க. சுவாமி பேர் நாகேஸ்வரமுடையார், அம்மன் பேர் திருநாகேஸ்வரி அம்மன். இப்போ இதுதான் சுவாமி சன்னதி. இப்போ நம்ம சுவாமி சன்னதியில் தான் இருக்கோம். இப்போ வாங்க அம்மன் சன்னதிக்கு போகலாம். இதுதான் அம்மன் சன்னதி, திருநாகேஸ்வரி தாயார் சன்னதி. அந்த அம்மனுக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த அம்மன் வந்து 3 மாதத்துக்கு ஒருக்க கலர் மாறுவாங்களாம். அதோடைய சிற்பத்தில் இருக்க கலர் மாறுதலாக தெரியுமா. அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு சிறப்பு வாய்ந்த அம்மன் தான் அந்த அம்மன். அவங்க தான் இப்போ உள்ளே வச்சுருக்காங்க. இந்த கோவிலும் வந்து இப்போ தான் கட்டியிருக்கிறாங்க. அது ஃபுல்லாமே கல்லை கொண்டு தான் கட்டியிருக்கிறாங்க. ஃபுல்லாக கல்லை சிற்ப வேலைப்பாடுகள் பண்ணியிருக்கிறாங்க. இப்போது சுவாமிக்கும் அதே மாதிரி ஃபுல்லாக அந்த கற்களை கொண்டு தான் பணி எடுக்கிற திருப்பணி எடுக்க போகிறாங்க. இப்போ வந்து நம்ம வந்து இது எதெல்லாம் ஏன் எடுத்து போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எத்தனையோ புது கோயில்களை கட்டுவாங்க, அதுக்கெல்லாம் நிறைய பேர் உதவி செய்வாங்க. இந்த மாதிரி பழமையான கோவில்களுக்கு வந்து நீங்கள் உதவி செய்யுங்க. இதெல்லாம் வந்து மன்னர் காலத்தில் எத்தனை ஆண்டு, 1500 ஆண்டுகளுக்கு பழமையான கோயில். இந்த கோயில்களுக்கெல்லாம் நீங்கள் நேரடியாக பார்த்து நம்ம சொல்கிற அட்ரஸை வச்சு இங்கே வந்து உதவி பண்ணுங்கள். அந்த திருப்பணிக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வாழ்வையில் நலத்தை தரக்கூடியவர். இந்த கோவிலுக்கு வர்றதுக்கு ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கல்விமடை அப்படின்ற பேருக்கு என்ன காரணம் அப்படின்னு நான் சொல்கிறேன். இந்த கோவிலில் வந்து சாமி வழிபாடு பண்ணி போனால் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். கல்வியில் வந்து மாணவர்கள் சிறந்து விளங்குவார்கள், நல்ல படிப்பு வரும் அப்படின்றதுக்காக இந்த ஊருக்கு பேர் கல்வி மடை அப்படின்னு வச்சுருக்காங்க. அது இந்த ஐயாவை வந்து பார்த்துட்டு போனால் அவ்வளோ சிறப்பு. இந்த அம்மனை வந்து பார்த்துட்டு போனால் திருமண தடை நீங்கும், திருமண தடைகள் நீங்கும். இது மூலம் இந்த நந்திக்கும் சிறப்பை சொல்கிறாங்க. இந்த நந்தி வந்து பார்த்தீங்களா, நீங்கள் நல்லா பாருங்களேன், மற்ற கோயிலில் வந்து கால் சாஞ்சும் தலை வந்து கொஞ்சம் சாய்ச்சி இருக்கும். இங்கே வந்து அப்படி இல்லை, நேராக காணப்படுறாரு. அதனால் நந்திக்கும் ஒரு சிறப்பு உண்டு. அதனால் உங்களுக்கும் டைம் கிடைக்கும்போது நீங்களும் வாங்க, வந்து அந்த கோவிலில் திருப்பணிகளை பாருங்கள். எங்கள் பிரதோஷம் வந்து சிறப்பாக நடத்துகிறாங்க. ஆமாம், சிறப்பாக நடத்துவாங்க. பிரதோஷத்துக்கு சிறப்பான அபிஷேகம் அலங்காரங்கள்லாம் பண்ணுறாங்க. நீங்களும் உங்களுக்கு சமயம் கிடைக்கும் போது இந்த மாதிரி கோயில்களுக்கு வாங்க. இதெல்லாம் பழமையான கோயில்கள். இதெல்லாம் எத்தனை ஆண்டுகளுக்கு முற்பட்டு கட்டப்பட்டது இல்லை. இப்படிப்பட்ட கோயில்களுக்கு கொஞ்சம் உங்களுடைய பொருள் உதவியை செஞ்சு இந்த கோயில்களுக்கு திருப்பணிக்கு உதவுங்க. கண்டிப்பாக உங்களும் வாழ்விலும் இந்த நாகேஸ்வரமுடையாரும் நாகேஸ்வரி தாயாரும் உங்களுக்கும் அருள் புரியட்டும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி.